இப்போ எல்லாம் அதிகமா பெருங்குடல் புற்றுநோய் வருதாம். அறிகுறி என்னன்னு பாருங்க, சாதாரணமா விட்டுடாதீங்க. இன்றைய வாழ்க்கை முறையில் ஏற்படும் பல மாற்றங்கள் உடல் நலத்திற்கு பெரும் சவால்களை ஏற்படுத்தி வருகின்றன. குறிப்பாக மலக்குடல் மற்றும் பெருங்குடல் புற்றுநோய் பாதிப்பு நாடு முழுவதும் வேகமாக அதிகரித்து வருவது மருத்துவர்கள் மற்றும் ஆராய்ச்சியாளர்களிடையே பெரும் கவலையை ஏற்படுத்தியிருக்கிறது. மலக்குடலின் அகச்சுவர் செல்களில் கட்டி உருவாகும் நிலைதான் புற்றுநோயாகும். இது தொடக்கத்தில் எந்த தனிச்சின்னங்களும் காட்டாது. ஆனால் காலப்போக்கில் அது பெரிதாகி மலச்சிக்கல், ரத்தம் கலந்து வெளியேறுவது, வயிற்று வலி, உடல் எடை குறைதல் போன்ற அறிகுறிகளை காட்டத் தொடங்கும். இந்த புற்றுநோய் சரியான நேரத்தில் கண்டறியப்படாமல் வாழ்க்கை ஆபத்து ஏற்படுத்தும் அளவிற்கு கடுமையாக முடிவடைகிறது. நவீன கால உணவு பழக்கங்கள், அதாவது அதிக எண்ணெய், வறுவல் உணவுகள் மற்றும் பாக்கெட் உணவுகளின் வருகை மற்றும் நார்ச்சத்து குறைந்த உணவுகளுக்கே வழி நடத்துகிறது. இதுவே குடல் புற்றுநோயின் முக்கிய காரணமாக கருதப்படுகிறது. தினமும் ஓரளவு உடலை இயக்காத வாழ்க்கை முறை கொழுப்பு அதிகரிப்பு மற்றும் குடல் இயக்கம் மந்தமாக இருப்பதற்கும் காரணமாகிறது. புகைப்பிடிப்பு மற்றும் மதுவின் அதிக பயன்பாடு, இந்த இரண்டு விஷயங்களும் குடலின் செல்களுக்கு நேரடியாக பாதிப்பை ஏற்படுத்துகின்றன. மரபணு காரணிகள், குடும்பத்தில் யாரேனும் இந்த புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருந்தால் பிறரோடு ஒப்பிடுகையில் அது சாத்தியம் இருக்கிறது. வயது, அதாவது இந்த புற்றுநோய் பெரும்பாலும் 45 வயதுக்கு மேற்பட்டவர்களிடம் அடிக்கடி காணப்படுகிறது. ஆனால் சமீப காலமாக 30 முதல் 40 வயதினரிடையேயும் இது அதிகரித்து வருகிறது. முன்கூட்டியே எச்சரிக்கை எதுவும் இருக்கிறதா? ஆம், புற்றுநோய் தொடக்கத்தில் சில எச்சரிக்கைகளோடு காணப்படும். அவை மலச்சிக்கல் அல்லது மலத்திறப்பில் மாற்றங்கள், மலத்தில் ரத்தம் காணப்படுவது, தொடர்ந்து வயிற்று வலிகள், உடல் எடை குறைதல், சோர்வு, நெகிழ்ச்சி. இவ்வாறு எச்சரிக்கைகள் தென்பட்டால் உடனடியாக மருத்துவரை அணுகி பரிசோதனை செய்வது அவசியம். தடுப்பது மிகவும் சாத்தியமானது. நாள்தோறும் நார்ச்சத்து கொண்ட காய்கறிகள், பழங்கள் ஆகியவற்றை உட்கொள்ள வேண்டும். சாப்பாட்டு முறையை கட்டுப்படுத்த வேண்டும். உடற்பயிற்சி செய்ய வேண்டும். புகைப்பிடிப்பது, மதுவை தவிர்க்க வேண்டும். 45 வயதுக்கு மேற்பட்டோர் ஒவ்வொரு 2 அல்லது 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை குடல் பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். காலத்தில் கண்டறிதல் தான் புற்றுநோய்க்கு சிறந்த தீர்வு. நம்முடைய வாழ்க்கை முறையை மாற்றுவதன் மூலம் நம் பெரும்பாலான புற்றுநோய்களை தடுக்க முடியும். குடல் புற்றுநோய் குறித்து விழிப்புணர்வை பெறுங்கள், மற்றவர்களுக்கும் பகிருங்கள்.